Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஜனவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஜனவரி மந்தில் நம்ம வந்து தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். பட் அதில் ஒரு சில டாபிக் வந்து நம்ம பெண்டிங் இருந்துச்சு. அந்த டாப்பிக்கை அதில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2025 நடந்த முக்கியமான சம்மிட்ஸ், முக்கியமான ஈவெண்ட்ஸ் பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல ஒவ்வொரு ஆண்டும் நம்ம தமிழக ஆளுநர் இருக்கார்ல, தமிழ்நாடு கவர்னர், நம்மளுடைய குடியரசு தினத்தப்போ அவார்டு வந்து கொடுப்பார். தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நபர்களுக்கு அவார்டு வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி 2025ஆம் ஆண்டும் வந்து தமிழ்நாடு கவர்னர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டை நம்மளுடைய தமிழ்நாடு கவர்னர் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ரெண்டு கேட்டகரியில் யார் யாரெல்லாம் வந்து சோசியல் சர்வீஸ், யார் யாரெல்லாம் சமூக சேவை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் யார் யாரெல்லாம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுப்பாங்க. இதில் இந்த சோசியல் சர்வீஸ் கேட்டகரியில் அமைப்புகள், சோசியல் சர்வீஸ் கேட்டகரியில் சிறப்பாக செயல்பட்ட அமைப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு அமைப்புக்கும், அதே மாதிரி சென்னையை சார்ந்த ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், யார் ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டு அமைப்புக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சமூக சேவையில் சிறப்பாக செயல்பட்ட ரெண்டு தனிநபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ராமலிங்கம், சென்னையை சார்ந்த எஸ் ராமலிங்கம் அவர்களுக்கும், அதே மாதிரி கோயம்புத்தூருடைய ஸ்வர்ணலதா அப்படிங்கிறவங்களுக்கும், அடுத்து மதுரையை சேர்ந்த ஏ ராஜ்குமார், இவங்க மூன்று பேர்த்துக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு ஆளுநர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சோசியல் சர்வீஸ்க்கு அவார்டு வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷனுக்காக, சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக எந்த அமைப்புக்கு அவார்டு கொடுத்துருக்காரு அப்படின்னா சித்திலப்பாக்கம் ரைசிங் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், எனது சித்திலப்பாக்கம் ரைசிங் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அமைப்புக்கு அவார்டு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஃபெஸ்டிவல் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா தமிழ்நாடு இன்டர்நேஷ்னல் பலூன் ஃபெஸ்டிவல் 2025, 2025 தமிழ்நாடுடைய ஒரு இன்டர்நேஷ்னல் பலூன் ஃபெஸ்டிவல் வந்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் நடக்குது. இப்போ 10வது எடிஷன் வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் பொள்ளாச்சியில். ஸோ தமிழ்நாட்டில் பொள்ளாச்சியில் 10th edition of இந்த balloon festival. So 10th edition of balloon festival வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் நடந்திருக்கு. இது வந்து யார் ஆர்கனைஸ் பண்ணுறா அப்படின்னா தமிழ்நாட்டுடைய டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாட்டுடைய டூரிசம் டிபார்ட்மெண்ட்டும் குளோபல் மீடியா பாக்ஸ். ஸோ தமிழ்நாட்டுடைய tourism department, global media box அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து இந்த ஒரு ஃபெஸ்டிவலை கண்டக்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய only annual hot air balloon festival. So இந்தியாவில் நடக்கக்கூடிய only hot air balloon festival அப்படிங்கிறது இந்த ஃபெஸ்டிவல் தான். ஸோ இதில் இந்தியா மட்டும் இல்லாமல் ஒரு 8 நாடுகளை சார்ந்த நபர்கள் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. யூகே, பிரான்ஸ், இந்த மாதிரி ஒரு 8 நாடுகளை சார்ந்த நபர்கள் பங்கேற்றிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு முக்கியமானது என்ன, தமிழ்நாடு இன்டர்நேஷனல் பலூன் ஃபெஸ்டிவல் எங்கே நடந்திருக்கு, இது பொள்ளாச்சியில் நடந்திருக்கு. இது வந்து 10வது எடிஷன். அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், காசி தமிழ் சங்கம் தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா காசியில், உத்தரப்பிரதேச காசியில் காசி தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈவெண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தமிழகத்துக்கும் காசி அப்படிங்கிறது வாரணாசி கிட்ட இருக்கு. தமிழகத்துக்கும் வாரணாசிக்கும் இடையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்ததுக்காக என்ன பண்றாங்க, அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு 2 வருஷமா என்ன பண்றாங்க, காசி தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. 2025க்கான காசி தமிழ் சங்கம் வந்து ஜனவரி மாதம் வந்து நடந்திருக்கு. இது வந்து 3வது எடிஷன். எதுக்காக தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இடையில இருக்க ஒரு அந்த கலாச்சார உறவுகள் இருக்குல்ல, அதை போற்றும் விதமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த ஸ்காலர்ஸு, அதே மாதிரி காசியில் உள்ள ஸ்காலர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து முக்கியமான ஈவெண்ட் வந்து நடத்துவாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டுடைய ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஈவெண்ட்டுக்கான ஃபோக்கஸ் வந்து அகஸ்தியர் லெஜசி, தமிழ்நாட்டுடைய அகஸ்தியர் இருக்கார்ல, அவருடைய லெஜசியை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதா இதோடைய தீமை வந்து இருந்திருக்கு. அடுத்து Tamil Nadu commission for protection of child right, Tamil Nadu commission for protection of child right அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அமைப்பை திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஜனவரி 2021, ஸோ ஜனவரி 2021 இந்த அமைப்பு வந்து கிரியேட் பண்ணாங்க. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 2022 இந்த அமைப்பு வந்து கேன்சல் வந்து பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து புதுசாக Tamil Nadu commission for protection of child right அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு யார் ஒப்புதல் வழங்கியிருக்கா? மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த CPCR, commission for protection of child right, CPCR அப்படிங்கிறது commission for protection of child right அப்படிங்கிற இந்த ஒரு ஆக்ட் வந்து 2005ஆம் ஆண்டு வந்து போட்டாங்க. ஸோ இந்த ஆண்டுபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைல்டு ரைட் கமிஷனுடைய டென்யூர் வந்து 3 ஆண்டுகள். ஸோ அடுத்து நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி. ஸோ நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திட்டத்தை நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த திட்டத்துக்கான திருச்சியில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. இந்த திட்டம் சம்பந்தமாக திருச்சியில் ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் அது எல்லாத்தையுமே வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு திட்டம் தான் என்னன்னா நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்துடைய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில் ஒரு நபர் வந்து படித்து ஒரு பெரிய லெவலில் போயிருக்காரு அப்படின்னா அந்த அலுமினி இருக்கார்ல, அரசு பள்ளியிலேருந்து படித்து பெரிய நபர், அவர் என்ன பண்ணும், அந்த மாதிரியான அரசு பள்ளியிலேருந்து படித்த அலுமினிஸ் இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணும், அந்த அரசு பள்ளிகளை டெவலப் பண்ணுறதுக்காக கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணுறதுக்காக ஒரு ஸ்கீம் தான் என்ன நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த ஒரு திட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் நடந்த கான்ஃபரன்ஸில் கிட்டத்தட்ட 141 கோடி, கிட்டத்தட்ட 141 கோடி வந்து கம்பெனிஸு, அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த அலுமினிஸ் எல்லாமே வந்து இந்த ஸ்கீமுக்காக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளிக்கு தர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திருச்சி கான்ஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி சாளரம், ஸோ பள்ளி சாளரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வெப் போர்ட்டலையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வெப் போர்ட்டல் மூலியமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஸ்கூலோட அலுமினியாக இருக்கேன், நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து இந்த ஸ்கீமுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் டொனேஷன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாய் அரசாங்கம் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த பள்ளி சாளரம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு போர்ட்டல் மூலியமாக நான் வந்து பார்த்துக்கலாம். இதில் என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த ஒரு போர்ட்டலில் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம் நம்ம ஸ்கூல் நம்ம பள்ளி திட்டம் அப்படிங்கிறதுக்காக அலுமினிஸை வச்சு கவர்மெண்ட் ஸ்கூலை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு திட்டம். கவர்மெண்ட் ஸ்கூலில் அலுமினிஸை வச்சு கவர்மெண்ட் ஸ்கூலை டெவலப் பண்ணுறதுக்காக திட்டம் தான் என்னன்னா நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. 2025 ரிபப்ளிக் டே அவார்ட்ஸ், 2025 தமிழ்நாடுடைய ரிபப்ளிக் டே விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல Anna medal for gallantry. So Anna விருது வந்து யார் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த அண்ணா விருது வந்து வீர தீர செயல்கள் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த 2025க்கான அண்ணா வீர தீர செயல்கள் செய்த விருது வந்து கே வெற்றிவேல். ஸோ கே வெற்றிவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாடுடைய ஃபயர் சர்வீஸ் உடைய ஒரு நபருக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வெள்ளத்தில் ஒரு 3 பேரை வந்து காப்பாற்றிருப்பார். ஸோ அதனால கே வெற்றிவேல் அவர்களுக்கு அண்ணா மெடல் ஃபார் கேலண்ட்ரி அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கோட்டை அமீர் அவார்டு. இந்த கோட்டை அமீர் அவார்டு அப்படிங்கிறது மத நல்லிணக்கம் மற்றும் சமூக சேவைக்காக. ஸோ யார் யாரெல்லாம் மத நல்லிணக்கம் மற்றும் சமூக சேவைக்காக போராடுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு. ஸோ இந்த அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரத்தை சார்ந்த S A. Ameer Hamza, S A. Ameer Hamza அப்படின்னு சொல்லக்கூடிய ராமநாதபுரத்தை சார்ந்த நபருக்கு கோட்டை அமீர் அவார்டு எனது கோட்டை அமீர் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு 1000 அனாதைகளை இவர் வந்து அடக்கம் பண்ணியிருக்கார். ஓகேங்களா, 1000 அன்கிளைம்டு பாடிஸை இவர் வந்து பரி பண்ணியிருக்கார். ஸோ அதனால யாருக்கு, அமீர் ஹம்சா அவர்களுக்கு கோட்டை அமீர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பேடி ப்ரொடக்ஷன் அவார்டு, இந்த நெல் விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர் முருகவேல், ஸோ தேனியை சார்ந்த ஆர் முருகவேல் அவர்களுக்கு பேடி ப்ரொடக்ஷன் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து காந்தி அடிகள் போலீஸ் மெடல். ஸோ போலீஸில் சிறப்பாக விளங்குறவங்களுக்கு காந்தி அடிகள் போலீஸ் மெடல் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மெடல் வந்து கொடுப்பாங்க. இது இந்த வருஷம் யார் யார் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இன்ஸ்பெக்டர் பி சின்ன காமணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா head constable K Mahamarks, head constable K Mahamarks, K Karthik, constable Siva இவங்களுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன், தமிழ்நாடுடைய பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுல யார் டாப்ல இருக்கா அப்படின்னா மதுரை சிட்டி போலீஸ் ஸ்டேஷன். தமிழ்நாடுடைய பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுல யார் ஃபர்ஸ்ட் இருக்கா? மதுரை சிட்டி போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஃபர்ஸ்ட் இருக்காங்க. அதே மாதிரி இரண்டாவது Tiruppur city. So best police station அப்படிங்கிற கேட்டகரியில் யார் ஃபர்ஸ்ட் இருக்கா? மதுரை போலீஸ் வந்து ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் சிட்டி போலீஸ் ஸ்டேஷன். ஓகேவா, மூன்றாவது திருவாரூர். இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபர்ஸ்ட் மதுரை, இரண்டாவது திருப்பூர், மூன்றாவது திருவாரூர். ஓகேவா, ஸோ இந்த அவார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அவார்டில் உள்ள நேம்ஸ் அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா முக்கியமான சமிட்ஸ். 2025ஆம் ஆண்டில் என்னென்ன முக்கியமான சமிட்ஸ் நடந்துச்சு, என்னென்ன முக்கியமான கூட்டங்கள் சமிட்ஸ் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சமிட் என்ன அப்படின்னா இந்தியாவில் Waves World Audio Visual Entertainment Summit. So Waves அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் வந்து வேர்ல்டு ஆடியோ விஷுவல் சமிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான சமிட் வந்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை, எப்போ பிப்ரவரி 5லிருந்து பிப்ரவரி 9ஆம் தேதியில் இந்த World Audio Visual Entertainment Summit, so உலக ஆடியோ விஷுவல் என்டர்டைன்மெண்ட் சமிட் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சமிட் வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது நியூ டெல்லியில் நடந்திருக்கு. இந்த சமிட்டை யார் தொடங்கி வச்சிருக்கா? நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சமிட். ஏன் அப்படின்னா இந்த சமிட் இப்போதான் முதல் முதல்ல இந்த சமிட் வந்து நடத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, ஆடியோ விஷுவல் இந்த மாதிரியான இந்தியாவுடைய சினிமா, கேமிங் இந்த மாதிரி இந்தியாவுடைய என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா the Waves World Audio Visual Entertainment Summit அப்படிங்கிறது. இதில் உலகத்தை சார்ந்த பல என்டர்டைன்மெண்ட் சம்மந்தமான விஷயத்தில் இருக்கவங்க வந்து பங்கேற்றிருக்காங்க. இது யார் தொடங்கி வச்சிருக்கா? நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த சமிட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் ஏஐ ஆக்ஷன் சமிட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக மிகவும் ஒரு முக்கியமான சமிட்டில் பங்கேற்க போறாரு. ஓகேவா? இந்த சமிட் வந்து எங்கே நடக்குது அப்படின்னா பாரிஸில். ஸோ பிரான்ஸ் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஏஐ ஆக்ஷன் சமிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சமிட்டை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஏஐ ஆக்ஷன் சமிட்டில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க. இந்த சமிட் வந்து எப்போ இருந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா பிப்ரவரி 10 பிப்ரவரி 11, பிப்ரவரி 10 பிப்ரவரி 11 இந்த ரெண்டு நாட்களில் என்ன நடந்துச்சு? இந்த ஏஐ ஆக்ஷன் சமிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமிட் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா பாரிஸில், பிரான்ஸில் பாரிஸில் நடந்துச்சு. ஸோ இந்த சமிட்டில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. இந்த சமிட்டை ஹோஸ்ட் பண்ணது யார்? பிரான்ஸ். பிரான்ஸோடைய பிரசிடென்ட் யார் அப்படின்னா Emmanuel Macron. So Emmanuel Macron அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த சமிட்டை ஹோஸ்ட் பண்ண நபர். ஸோ இதில் மெயினாக எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா இந்த ஏஐ இருக்கு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுது, இதனால நமக்கு என்னென்ன பாதகங்கள் இருக்குது, சாதகங்கள் இருக்குது, எப்படி வந்து எஃபெக்டிவாக இந்த ஏஐ வந்து நம்ம கவர்னன்ஸ்க்கு, நிர்வாகத்துக்கு எப்படி எஃபெக்டிவாக ஏஐ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களுமே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஏஐ ஆக்ஷன் சமிட் எனது ஏஐ ஆக்ஷன் சமிட்டில் டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து Viksit Bharat Young Leader Dialogue 2025 என்னது Viksit Bharat Young Leader Dialogue 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான சமிட் வந்து நடந்திருக்கு. பேர் என்ன? Viksit Bharat Young Leader Dialogue 2025 அப்படிங்கிற இந்த சமிட்டை யார் வந்து நடத்திருக்கா அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் யூத் அஃபேர்ஸ், நம்ம Ministry of Youth and Sports இருக்காங்க, Ministry of Youth Affairs and Sports, அதுக்கு கீழே வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் யூத் அஃபேர்ஸ் வந்து Viksit Bharat Young Leadership Dialogue 2025 அப்படிங்கிற இதை வந்து ஜனவரி 10ஆம் தேதி நடத்தியிருக்காங்க. எங்கே அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய பாரத் மண்டபம். ஸோ நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்தில் இந்த சமிட் வந்து நடத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000 3000 பார்ட்டிசிபேட் வந்து பண்ணிருக்காங்க. இதில் வந்து 3000 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா 2047 2047இல் இந்தியா வந்து விக்ஷித் பாரத், இந்தியா வந்து ஒரு வளர்ந்த நாடாக வந்து வளரப்போகுது. ஸோ அந்த இதுக்கு இளைஞனுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, Viksit Bharat youth leader award, youth leader dialogue அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது வந்து நியூ டெல்லியில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. அதோட பேர் என்ன அப்படின்னா international conference sun space weather and solar stellar connection. என்னது? Sun space weather and solar stellar connection. Sun space weather and solar stellar connection அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சமிட் வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா பெங்களூர்ல நடந்திருக்கு. ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி, ஜனவரி 20லிருந்து ஜனவரி 24ஆம் தேதி வரை sun space weather and solar stellar connection அப்படின்னு சொல்லி இந்த சமிட் வந்து ஜனவரி 20லிருந்து 24ஆம் தேதி வரை பெங்களூர்ல நடந்திருக்கு. இது எதுக்காக அப்படின்னா கொடைக்கானலில் ஒரு முக்கியமான சோலார் அப்சர்வேட்டரி இருக்குது. என்னது? ஸோ கொடைக்கானலில் ஒரு முக்கியமான சோலார் அப்சர்வேட்டரி இருக்குது. இந்த சோலார் அப்சர்வேட்டரிக்கு பேர் என்ன அப்படின்னா கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்டரி. ஸோ இந்த அப்சர்வேட்டரி நிறுவி கிட்டத்தட்ட 125 ஆண்டுகள் ஆக போகுது. எத்தனை ஆண்டுகள்? 125 ஆண்டுகள் வந்து இந்த சோலார் அப்சர்வேட்டரி நிறுவி ஆக போகுது. ஸோ இந்த விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, பெங்களூரில் sun space weather and solar stellar connection, sun space weather and solar stellar connection அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் வந்து நடத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து first Raisina Middle East conference. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான conference. First Raisina Middle East conference அப்படிங்கிற இந்த கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா அபுதாபியில் நடந்திருக்கு. எப்போ? ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 29ஆம் தேதி வரை. ஜனவரி 28லேருந்து ஜனவரி 29ஆம் தேதி வரை first Raisina Middle East conference, first Raisina Middle East conference அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்கு. இதில் நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. ஸோ இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ராய்சினா டைலாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைலாக் வந்து நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் முக்கிய நாடுகளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் மற்றும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து பங்கேற்பாங்க. இதில் வந்து டிஃபென்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், அதுக்கப்புறமா ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், வெளியுறவு சம்மந்தமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இதோடைய ஒரு பகுதி என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் மிடில் ஈஸ்டில், ஸோ மிடில் ஈஸ்டில் ராய்சினா மிடில் ஈஸ்ட் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு டைலாக் வந்து நடத்திருக்காங்க. எங்கே நடத்திருக்காங்க அப்படின்னா அபுதாபியில் இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடத்திருக்காங்க. இதுக்கு யார் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கா? நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. இது இந்த ராய்சினா மிடில் ஈஸ்ட் கான்ஃபரன்ஸ் வந்து யார் யார் சேர்ந்து நடத்திருக்கா அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், அதே மாதிரி அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் மற்றும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கான திங்க் டேங்க் இருக்காங்க, அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அவங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய அபுதாபியோடைய கவர்மெண்ட், இவங்க மூணு பேரும் சேர்ந்து first Raisina Middle East conference அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் வந்து நடத்திருக்காங்க இங்கே அபுதாபியில். ஸோ அடுத்து இந்தியாவில் BRICS youth council entrepreneurship working group meeting. இந்தியாவில் BRICS youth council entrepreneurship working group meeting அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மீட்டிங் வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இந்தியா வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிக்ஸ் நாடுகள், ஸோ பிரிக்ஸ் அப்படிங்கிறது என்ன, India, Brazil, Russia, China, South Africa, அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு 6 நாடுகள் வந்து சேர்த்தாங்களே, இந்த நாடுகள்லாம் சேர்ந்து உருவாக்குற ஒரு கூட்டமைப்புக்கு பேர் தான் வந்து பிரிக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த பிரிக்ஸ் நாடுகளில் இருக்கக்கூடிய, இந்த பிரிக்ஸ் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே பங்கு பெறக்கூடிய ஒரு இது கான்ஃபரன்ஸுக்கு பேர் தான் என்ன, BRICS youth council entrepreneurship working group meeting. So இது வந்து இந்தியா ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம வந்து முக்கியமான ரேங்கிங் 2024 ரிலீஸ் பண்ணப்பட்ட முக்கியமான ரேங்கிங் பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல ரொம்ப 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 ஒரு முக்கியமான ரிப்போர்ட் என்ன அப்படின்னா ஹென்லி பாஸ்போர்ட் ரிப்போர்ட். ஸோ 2025க்கான ஹென்லி பாஸ்போர்ட் ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹென்லி பாஸ்போர்ட் ரிப்போர்ட்டில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா 85வது இடம். ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85வது இடத்துல இந்தியா வந்து இருக்காங்க. ஸோ போன ரிப்போர்ட்டில் இந்தியா வந்து 80வது இடத்துல இருந்தாங்க. ஸோ இப்போது 2025க்கான ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸில் இந்தியா 85வது இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு நாட்டுடைய பாஸ்போர்ட் வச்சு நம்ம விசா இல்லாமல் எத்தனை நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத மெஷர் பண்ணி ஒரு பாஸ்போர்ட்டோடைய வேல்யூ எவ்வளோ, ஒரு பாஸ்போர்ட் வந்து பவர்ஃபுல்லாக இல்லையா அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பாஸ்போர்ட் வச்சு நம்ம ஒரு 150 நாடுகளுக்கு வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டோடைய வேல்யூ அதிகம். அதே இது ஒரு பாஸ்போர்ட் வச்சு நம்ம வெறும் 110 நாடுகளுக்கோ இல்லை வெறும் 5 நாடுகளுக்கோ தான் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டுடைய வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இந்த மாதிரி இதை எதை பேஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்னா ஒரு நாட்டுடைய பாஸ்போர்ட்டை வச்சு நம்ம எத்தனை நாடுகளுக்கு, ஒரு நாட்டுடைய பாஸ்போர்ட்டை வச்சு எத்தனை நாடுகளுக்கு நம்ம விசா இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஹென்லி பாஸ்போர்ட் ரிப்போர்ட் வந்து போடுறாங்க. ஸோ 2025ஆம் ஆண்டுக்கான ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க, 85வது இடத்துல இருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப நாளாகவே வந்து முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். இந்த ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸில் ரொம்ப நாளாகவே வந்து முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா சிங்கப்பூர் வந்துருக்காங்க. அதே மாதிரி இரண்டாவது இடத்துல ஜப்பான் வந்து இருக்காங்க. Okay, so Henley passport index 2025 இந்தியாவுடைய நேம் என்ன, 85. முதல் இடத்துல யார் இருக்கா, முதல் இடத்துல சிங்கப்பூர், இரண்டாவது இடத்துல ஜப்பான் வந்து இந்த ஹென்லி பாஸ்போர்ட் ரிப்போர்ட்டில் இருக்காங்க. ஸோ அடுத்து சைபர் அட்டாக். ஸோ நிறையா அந்த ஆன்லைன் ஃப்ராடு, நிறையா வந்து இந்த வெப்சைட்டில் அட்டாக் பண்ணாமல் சைபர் அட்டாக் நடக்குது இல்லையா, இந்த சைபர் அட்டாக் பற்றி ஒரு முக்கியமான ரிப்போர்ட் 2024 சைபர் அட்டாக்கான ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா cloud SEK. So cloud seek அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ க்ளவுட் சீக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சைபர் அட்டாக் ரிப்போர்ட் 2024 2024 எந்தெந்த நாடுகள் எப்படிலாம் சைபர் அட்டாக் நடக்குது, எந்தெந்த நாடுகள் அதிகமாக சைபர் அட்டாக் நடக்குது, எங்கே வந்து கம்மியாக சைபர் அட்டாக் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் India became the second most target. So 2024 நடந்த சைபர் அட்டாக்ல முக்கியமான டார்கெட் என்ன அப்படின்னா இந்தியா. ஸோ இந்தியாவில் தான் வந்து 2024 சைபர் அட்டாக்ல அதிகமான சைபர் அட்டாக், 2024 நடந்த சைபர் அட்டாக்ல இந்தியாவில் இரண்டாவது அதிகமான சைபர் அட்டாக் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 95 கம்பெனிஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸில் 95 கம்பெனிஸ் வந்து அவங்க ஒரு வகையான சைபர் அட்டாக் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே இது இந்த ரிப்போர்ட்டில், இந்த க்ளவுட் சிக் அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டில் யார் வந்து டாப்பில் இருக்கா அப்படின்னா யூஎஸ்ஏ வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ யூஎஸ்ஏல கிட்டத்தட்ட ஒரு 140 சைபர் அட்டாக் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்போது இந்த சைபர் அட்டாக் ரிப்போர்ட்டில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க? இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அடுத்து இந்த எடுமன் ட்ரஸ்ட் பேராமீட்டர் 2025, என்னது எடுமன் ட்ரஸ்ட் பேராமீட்டர் 2025 அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கு மேலே, அரசாங்கம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட், நம்மளை ஆட்சி பண்ணக்கூடிய கவர்மெண்ட், இந்த ரூலிங் கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்குது, நம்பகத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க இந்த Edelman trust barometer அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட்டில் மெஷர் பண்ணுறாங்க. ஸோ 2025 எடில்மன் ட்ரஸ்ட் பேராமீட்டரில் யார் வந்து முதல் இடத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதல் இடத்துல வந்து சைனா இருக்காங்க, இரண்டாவது இடத்துல இந்தோனேஷியா இருக்காங்க. ஓகே, ஸோ முதல் இடத்துல அந்த எடில்மன் ட்ரஸ்ட் பேராமீட்டர் ரிப்போர்ட்டில் முதல் இடத்துல சைனாவும் இரண்டாவது இடத்துல இந்தோனேஷியாவும் இருக்காங்க. இந்தியா இந்த ரிப்போர்ட்டில் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ரேங்கிங் வந்து நல்லா இருந்துச்சு. பட் இப்போ இந்தியாவோட ரேங்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 15% trust gap between high income and low income population. ஓகேவா? ஸோ இந்த எடில்மன் ட்ரஸ்ட் பேராமீட்டர் அப்படிங்கிறது எதுக்காக? ஒரு நாட்டுடைய அரசாங்கம், ஒரு நாட்டுடைய அரசாங்கத்து மேலே மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்குது, எந்த அளவுக்கு மக்கள் வந்து நம்புறாங்க அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்காக ஒரு ரிப்போர்ட் தான் என்ன அப்படின்னா இந்த எடில்மன் ட்ரஸ்ட் பேராமீட்டர் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட். ஸோ அடுத்து brand fashion globe. So brand fashion globe 500 report அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் உலகத்தில் உள்ள வேல்யூபிள் பிராண்ட்ஸ்லாம் எது, உலகத்தில் உள்ள ஒரு டாப் 500 பிராண்ட்ஸ்லாம் எது, ரொம்ப அதிக வேல்யூ கொண்ட ஒரு 500 பிராண்ட்ஸ் எது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பேர் என்ன? Brand finance global 500 report அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட்டு. ஸோ இதில் டாடா குரூப் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து இந்தியாவுடைய மோஸ்ட் வேல்யூபிள் பிராண்ட். இதில் டாடா குரூப் தான் வந்து இந்தியாவுடைய மோஸ்ட் வேல்யூபிள் பிராண்டாக வந்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட டாடா குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 31.6 பில்லியன். ஸோ டாடா குரூப்போடைய மொத்த வேல்யூ, மொத்த மதிப்பு எவ்வளோ? 31.6 பில்லியன் டாடா குரூப்போடைய மதிப்பு வந்து இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக லெவலில், ஸோ உலக லெவலில் டாடா குரூப் வந்து 60,000. ஸோ இந்தியா லெவலில் டாடா குரூப் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. பட் உலக லெவலில் எடுத்துட்டீங்க அப்படின்னா டாடா குரூப் வந்து 60வது இடத்துல இருக்காங்க. ஸோ அதே இது உலக லெவலில் ஃபஸ்ட்டு இருக்க கம்பெனி வந்து ஆப்பிள். ஸோ ஆப்பிளுடைய அந்த நெட்வொர்த் பார்த்தீங்க அப்படின்னா 574.5 பில்லியன். எவ்வளோ? 574.5 பில்லியன் ஆப்பிளுடைய அந்த பிராண்ட் வேல்யூ வந்து இருக்குது. ஸோ இந்தியா லெவலில் பிராண்ட் வேல்யூ அதிகமாக உள்ள நிறுவனம் வந்து டாடா. அதே இது உலக லெவலில் யார் இருக்கா? ஸோ உலக லெவலில் ஆப்பிள் வந்து அதிக பிராண்ட் வேல்யூ உள்ள நிறுவனமாக இருக்காங்க. அடுத்து இது ரொம்ப ஒரு முக்கியமான report, global fire power index. என்னது? Global fire power index 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய ரேங்கிங் வந்து 4வது இடம். இந்த குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டில் இந்தியாவோட ரேங்கிங் வந்து 4வது இடத்துல இருக்காங்க. ஸோ இதில் முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ்ஏ, அமெரிக்கா வந்து இந்த குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இண்டெக்ஸில் முதல் இடத்துலையும், அடுத்து இரண்டாவது இடத்துல ரஷ்யா இருக்காங்க, அடுத்து மூன்றாவது இடத்துல சைனா இருக்காங்க, நாலாவது இடத்துல யார் இருக்கா? இந்தியா இருக்காங்க. என்ன report? Global fire power index. Global fire power இண்டெக்ஸில் இந்தியாவோட ரேங்கிங் என்ன? இந்தியாவோட ரேங்கிங் வந்து 4. அடுத்து நித்தி ஆயோக் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நித்தி ஆயோக்கோட ரிப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற டாபிக் இருக்கு இல்லையா, அதில் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் சரி டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷனில் கரண்ட் டாப்பிக்லேருந்தும் கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால அந்த நித்தி ஆயோகோட எக்கச்சக்கமான ரிப்போர்ட் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியோடைய கேள்விகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நித்தி ஆயோகோடைய ரிப்போர்ட்லேருந்து எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து இருக்கும். ஸோ இப்போ நித்தி ஆயோக் வந்து முதல் முதல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ், ஸோ 2025க்கான ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எதை வந்து மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா மாநிலங்களுடைய அந்த நிதிநிலை, ஸோ மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த 28 மாநிலங்களுடைய நிதி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க இந்த ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ் 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இண்டெக்ஸில் வந்து கணக்கிடுறாங்க. ஸோ இதில் இந்தியாவிலேயே வந்து எந்த மாநிலத்துக்கு இந்த ஃபிஸ்கல் ஹெல்த், அந்த ஃபிஸ்கல் ஹெல்த் வந்து நல்லா இருக்கு அப்படின்னா ஒடிசா. இதில் யார் டாப்பில் இருக்கா? நித்தி ஆயோக்குடைய ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸில் டாப்பில் இருக்கிறது யார்? ஒடிசா டாப்பில் இருக்காங்க. இரண்டாவதா சத்தீஸ்கர் இருக்காங்க, மூன்றாவதா கோவா இருக்காங்க. இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா இவங்க மூணு பேர் தான் வந்து நித்தி ஆயோக்குடைய ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸில் டாப் 3 ஸ்டேட்ஸ். ஸோ அடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா India has ascended to the position of the world 7th largest coffee producer. So உலகத்தில் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரொடக்ஷனில் எத்தனாவது மிகப்பெரிய நாடாக இருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து 7வது மிகப்பெரிய காஃபி எக்ஸ்போர்ட்டிங் நேஷனாக இருக்காங்க. ஸோ காஃபி எக்ஸ்போர்ட்டிங்கில் ஃபர்ஸ்ட் வந்து பிரேசில். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரேசில் இருக்காங்க. அடுத்து இரண்டாவது வந்து வியட்நாம், கொலம்பியா, இவங்க எல்லாமே வந்து டாப் 3ல. ஸோ ஃபஸ்ட்டு உலகத்திலே வந்து டாப் காஃபி எக்ஸ்போர்ட்டர் யார்? பிரேசில். ஸோ பிரேசிலுக்கு அடுத்தபடியாக யார் இருக்கா? வியட்நாம். அதுக்கு அடுத்தபடியாக கொலம்பியா. இவங்க 3 பேரும் வந்து காஃபி எக்ஸ்போர்ட்டில் டாப் 3ல இருக்காங்க. இந்தியாவுடைய ரேங்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி எக்ஸ்போர்ட்டில் இந்தியா 7வது மிகப்பெரிய நாடாக இருக்காங்க. இந்தியா வந்து 7th largest country coffee எக்ஸ்போர்ட்டில் 7வது மிகப்பெரிய நாடாக வந்து இருக்காங்க. 2023 2023ல இந்தியாவுடைய அந்த காஃபி எக்ஸ்போர்ட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 1.29 பில்லியன். எவ்வளோ? ஸோ 1.29 பில்லியன் அப்படிங்கிறது இந்தியாவுடைய காஃபி எக்ஸ்போர்ட்டுக்கான மதிப்பு. இந்தியாவுடைய காஃபி எக்ஸ்போர்ட்டுக்கான மதிப்பு எவ்வளோ? 1.29 பில்லியன் வந்து இந்தியாவுடைய மதிப்பு வந்து இருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவில் எந்த மாநிலம் வந்து காஃபி அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. ஸோ இந்தியாவிலே வந்து கர்நாடகா தான் வந்து காஃபியும் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அதே மாதிரி தேங்காய், ஸோ கோகோனட் இருக்கு இல்லையா, காஃபி கோகோனட் இது ரெண்டுமே இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா. ஸோ கர்நாடகா வந்து காஃபியும் சரி, அதே மாதிரி வந்து கோகோனட். ஸோ காஃபி கோகோனட் இது ரெண்டுமே வந்து யார் அதிகமாக உற்பத்தி பண்ணுறா? கர்நாடகா வந்து அதிகமாக உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து ப்ரொஃபஸர் ராம்சந்த் ஒரு முக்கியமான கமிட்டி, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ரொம்ப ஒரு முக்கியமான கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பேஸ் ப்ரைஸை சேஞ்ச் பண்ணுறதுக்காக. ஓகே, ஸோ பேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஜிடிபி, இன்ஃப்ளேஷன் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம மத்திய அரசாங்கம் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க இல்லையா. இதில் ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. இந்த ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து இன்ஃப்ளேஷனை கால்குலேட் வந்து பண்ணுறாங்க. இன்ஃப்ளேஷன் கால்குலேட் பண்ணுறதுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இந்த ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் உடைய பேஸ் இயர் இப்போ கரண்ட்ல 2011 2012 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை 2022 2023 மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. இந்த கமிட்டியோடைய தலைவராக யார் இருக்கா அப்படின்னா ப்ரொஃபசர் ரமேஷ் சந்த். யாரு? ஸோ ப்ரொஃபசர் ரமேஷ் சந்த் அவர்கள் தான் வந்து இந்த கமிட்டி, இந்த ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் உடைய பேஸ் இயரை சேஞ்ச் பண்ணுறதுக்காக போடப்பட்ட கமிட்டியோட தலைவராக யார் இருக்கா? ப்ரொஃபசர் ரமேஷ் சந்த் அவர்கள் இருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்ம ஒரு சில முக்கியமான அப்ளிகேஷன்ஸ், ஒரு சில முக்கியமான அப்ளிகேஷன்ஸ் போர்ட்டல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல செபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐ ஸ்பாட், செபி வந்து ஐ ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட்டல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஐ ஸ்பாட் போர்ட்டல் இருக்கு இல்லையா, இதுக்கான விரிவாக்கம் வந்து integrated SEBI portal for technical glitches. எனது integrated SEBI portal for technical glitches அப்படிங்கிறதா அந்த iSpot, integrated SEBI portal for technical glitches அப்படிங்கிறத அந்த ஐஸ்பாட் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 3 2025, அப்போ பிப்ரவரி 3 2025 தான் வந்து இந்த integrated SEBI portal for technical glitches அப்படின்னு சொல்லி இந்த ஒரு போர்ட்டல் வந்து லான்ச் பண்ணாங்க. இது எதுக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா replacing the outdated email system to allow market infrastructure institution to report technical issue. இப்போ நார்மலாக நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஏதாச்சும் டெக்னிக்கல் இஷ்யூ வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து மெயில் அனுப்பி செபிக்கு வந்து மெயில் அனுப்பி தான் வந்து அந்த இஷ்யூ சால்வ் பண்ணணும். பட் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த போர்ட்டல் மூலியமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏதாச்சும் டெக்னிக்கல் கிளிச்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த டெக்னிக்கல் கிளிச்சஸை நீங்கள் செபிகிட்ட தெரிவிச்சுக்கலாம். ஸோ அடுத்து நம்மளுடைய இந்தியன் ரயில்வே இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்வரைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்வரைல் அப்படிங்கிற ஆப் எதுக்காக அப்படின்னா ஆல்ரெடி இந்தியன் ரயில்வே கிட்ட எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்கு. இந்த ஆப் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா இன்டெகிரேட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு மொபைல் அப்ளிகேஷன் தான் என்ன ஸ்வரைல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மொபைல் அப்ளிகேஷன் யார் கொண்டு வந்திருக்கா, இது வந்து நம்மளுடைய இந்தியன் ரயில்வே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து நம்மளுடைய ஃபினான்ஸ் செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நெட். ஸோ பேங்க் நெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு போர்ட்டல் கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பேங்க்ல என்பிஏ, பேங்க்ல நான் பெர்ஃபார்மிங் அசெட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த அசெட் எல்லாத்தையுமே வந்து ஏலம் விடுறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் தான் என்ன பேங்க் நெட் அப்படிங்கிற இந்த பிளாட்ஃபார்ம். ஸோ இதோட நமக்கு இன்றைக்கான டாபிக் வந்து முடியுது. ஸோ இன்னும் ஒரு எபிசோட் மட்டும் நமக்கு ஜனவரி மாதத்தில் இருக்குது. அதை நம்ம நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். Thank you.